ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to my channel. தினமும் குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா யோசிக்காமல் இந்த ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் டிஃபன் பாக்ஸை ஃபுல்லாக காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க. நெக்ஸ்ட் டேவு இந்த சாதமே செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க, அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். இதோட நேம் மீல் மேக்கர் சாதம். இது செய்யறதுக்காக ஃபஸ்ட்டு மீல் மேக்கரை நல்லா சோக் பண்ணணும். சோக் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் நல்லா சுடுதண்ணியில் மீல் மேக்கர் போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அது சோக் ஆகிற டைம்லேயே ஒரு ஜாரில் கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி, குருமிளகு, சோம்பு, அதுக்கப்புறம் ரெண்டு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்தி நல்லா பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்திட்டு அது கூடவே கொஞ்சம் சோம்பும் சேர்த்தி நம்ம அடித்து வச்சுருக்கிற பேஸ்ட்டு, தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, தேவையான அளவு உப்பும் சேர்த்திட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மெயினாக நம்ம இந்த சேர்த்துற மசாலா தான் அதில் வந்து டேஸ்ட்டே கொடுக்கும். அதனால் பச்சை வாசனம் நல்லா போகிற அளவு இதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். ஆனால் சிம்லேயே தான் வச்சு வதக்கணும், அப்படி இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா நம்ம சோக் பண்ணி வச்சுருக்கிற மீல் மேக்கரை தண்ணி எல்லாமே ஃபுல்லாக ஸ்க்யூஸ் பண்ணி வடிகட்டினதுக்கப்புறமா இந்த மசாலாவும் நல்லா வதங்கிரும், ஒரு ப்ரௌன் கலர் ஆயிரும். அந்த ஸ்டேஜில் மீல் மேக்கர் ஃபுல்லாகவே இதில் வந்து சேர்த்திக்கலாம். வாசத்துக்காக கொஞ்சமாக மல்லித்தழை வந்து சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மீல் மேக்கர் ஃபுல்லாகவே நல்லா வெந்து வரணும். அதனால இந்த மசாலா கூட சேர்ந்து வெந்து வர்றதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு இதை மூடி போட்டு வச்சிடலாம். தண்ணி சேர்த்து மூடி போட்டு வச்சோம்னா தான் மசாலா, மீல் மேக்கர் எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாகவே வத்திருச்சு. நமக்கு இந்த ப்ரௌன் கலர் வந்து கிடச்சிருக்கும், நல்லா கிரேவி மாதிரி வந்து கிடச்சிருக்கும், கொஞ்சம் ட்ரையாக. இந்த டைமில் நம்ம சாதத்தை வந்து சேர்த்திக்கலாம். சாதத்தை நல்லா வடிகட்டி ஆற வச்சு எடுத்து வச்சிட்டோன்னா இது மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அதையும் சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்மளுக்கு தேவையான அளவு மீல் மேக்கர் வந்து சேர்த்திக்கலாம். ஏன்னா மீல் மேக்கர் மட்டும்தான் நல்லா வந்து டேஸ்ட் கொடுக்கும். மறக்காமல் உங்களோட குழந்தைங்களுக்கும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.